இவர் ஏன் கூட்டணியில் இருக்கிறார், இவர் தனித்து நிற்க வேண்டியதுதானே? விமர்சனங்களை வைப்பதை நாம் பார்க்கிறோம். தனித்து நிற்பது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, தாக்கு பிடித்து நிற்பதுதான் பெரிய காரியம். தனித்து நின்றால் தனிப்பட்ட முறையிலே திருமாவளவன் நல்லவன் என்ற பெயர் தான் கிடைக்குமே தவிர ஒரு சமூக சக்தியாக, அரசியல் சக்தியாக ஒரு இயக்கம் வலிமை பெறாது. பரவாயில்ல, இவர் டிஎம்கேயோட போல, ஏடிஎம்கேயோட போல, காங்கிரஸோட போல, மற்ற கட்சிகளோட போல, அவர் இண்டிவிஜுவாலிட்டியை, தனித்துவத்தை மெயின்டைன் பண்றாரு அப்படிங்கிற தனிப்பட்ட முறையில எனக்கு நல்ல பேரு கிடைக்கும். ஆனால் இந்த இயக்கம் ஒரு சக்தியாக வலிமை பெற முடியாது, ஒரு அரசியல் சக்தியாக வலிமை பெற முடியாது. இன்றைக்கு கே சி ராவ் அவர்கள் திருமாவளவனை அழையுங்கள் என்று தொலைபேசியிலே அழைத்து என்னோடு பேசுகிறார் என்றால் அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிற கட்சி என்பதால் தான்.
ஒடுக்கப்படுபவர் எவராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள் ஓர் பறை முழக்கம்.